வணக்கம். மணத்தக்காளி கீரையின் மருத்துவ குணங்கள். manathakkali keerai நமக்கு அதிக பலன்களை தருகிறது. இதில் சில உயிர் சத்துக்களும் புரோத சத்துக்களும் இரும்பு சத்தும் அடங்கியுள்ளன. இதனை உணவுடன் அடிக்கடி சேர்த்து கொண்டால் வாய்ப்புண்கள், குடற்புண்கள் குணமாகும். மூல சூட்டையும் தணிக்கும். manathakkali காயுடன் கீரையும் பச்சை பருப்பும் கலந்து உண்பதால் உடல் சூட்டை தணிக்கும். நீர்க்கடுப்பு முதலிய நோய்களும் நீங்கும். வாய் புண்ணால் வேதனைப்படுகிறவர்கள் இதன் சாறை எடுத்து வாய் கொப்பளித்து வந்தால் சீக்கிரம் வாய்ப்புண்கள் ஆறிவிடும். manathakkali கீரையில் அதிக அளவில் நீர் விட்டு சுண்ட காய்ச்சி மிளகு, சீரகம், உப்பு போட்டு எண்ணெய் விட்டு தாளித்து குழம்பு போல தயார் செய்து உணவில் கலந்து உண்ணலாம். manathakkali காயை தயிரில் ஊற வைத்து வெயிலில் காய வைத்து வறுத்து உணவுடன் கலந்தும் சாப்பிடலாம். இதனுடன் துவரம்பருப்பு, பச்சை பருப்புடன் தேங்காய் சேர்த்து தாளித்தும் உண்ணலாம். காமாலை நோயாளிகளுக்கு இந்த கீரையை நன்றாக இடித்து சாறு எடுத்து அந்த சாறுடன் பசுவின் பால் கலந்து தினசரி காலையில் வெறும் வயிற்றில் கொடுக்கும்போது ஒரு வாரத்திலேயே காமாலை அகன்றுவிடும். manathakkali கீரையில் பல பலன்கள் உள்ளமையால் அனைவரும் இதனை உண்டு வந்தால் நல்ல பலன்களை பெறலாம். இதேபோல் health tips, beauty டிப்ஸை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.